வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி கும்ப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பனிரெண்டு ராசிகள்ல கும்ப ராசிக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப அவசியம். காரணம், அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போறார். அதாவது ஏற்கனவே கும்ப ராசிக்கு நாலாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து இப்பொழுது ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போறார். இது என்னைக்குன்னா மே பதினொன்னாம் தேதி திருக்கணிதப்படியும் மே பதினாலாம் தேதி வாக்கியப்படியும் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி அங்கே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள், அதாவது ஒரு வருடம் இருந்து பல்வேறு பலன்களை தரப்போறார். அதுல கும்ப ராசிக்கு என்ன விசேஷம்னா ஐந்தாம் இடத்திற்கு குரு வரார். ஜோதிடத்துல மிகப்பெரிய பழமொழி என்னன்னா அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்கிறது. அப்படிப்பட்ட ஐந்தாம் இடத்திற்கு வரும் குரு பகவான் உங்கள் ராசியை தன்னுடைய யோக பார்வைன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வையில் பார்க்க போறார். அது இன்னும் விசேஷம். இந்த கும்ப ராசியோட அதிபதி சனி பகவான். கும்ப ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம்னா அவிட்ட நட்சத்திரத்தின் மூன்று நான்காம் பாதம், சதய நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இதையெல்லாம் கொண்டது கும்பராசி. எந்த ஒரு முடிவையும் நிதானமாகவும் தீர்க்கமாகவும் தெளிவாகவும் எடுப்பதில் வல்லவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏன் முக்கியம்னா, இவ்வளவு நாள் குரு பார்வை இல்லாமல் இருந்த கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமரும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பதால் பணம் சார்ந்த சிக்கல், நிதி சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் இருந்த மந்த நிலைமை, தொழில் வியாபாரத்தில் இருந்த முடக்கம், சம்பள உயர்வு, பதவி உயர்வில் இருந்த தடை, இது எல்லாமே நீங்கிவிடும். இன்னும் பல்வேறு பலன்கள் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கு. அந்த பலன்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் வரிசையாக நம்ம டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. மற்ற கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி கும்ப ராசிக்காரர்கள் உங்களோட ராசி அதிபதியான கர்ம காரகனும் ஜீவன காரகனுமான சனி பகவானை வணங்கி வழிபாடு செய்து தொடங்குவது சிறப்பாக இருக்கும். அப்படி இந்த வீடியோக்குள்ள போற இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான பலன்களையும் எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் ஒரு நல்ல வாழ்க்கை, சுகமான வாழ்க்கையை பெறுவதற்கு கமெண்ட்ல போய் சனி பகவானை வணங்கும் விதமாகவும் வரவேற்கும் விதமாகவும், அதே போல குரு பகவானை வணங்கும் விதமாகவும் வரவேற்கும் விதமாக ஓம் குரு பகவானை போற்றி, ஓம் சனீஸ்வர பகவானை போற்றின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்கள் ராசி அதிபதி சனி பகவானும் குரு பகவானும் இந்த குரு பெயர்ச்சியில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட தடையை நீக்கி கடந்த காலங்களில் வெற்றி கிடைக்காத விஷயங்களில் ஒரு நல்ல வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் இந்த ஓராண்டு அள்ளி தருவார். இந்த குரு பெயர்ச்சியில ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான துலாம் ராசியையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான தனுசு ராசியையும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியையும் குரு பகவான் பார்க்க போறார். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். உங்கள் ராசிக்கும் குரு பார்வை கிடைக்குது. இந்த மூன்று பார்வைகளையும் வச்சியும் குரு இருக்கும் இடத்தையும் வச்சுதான் இந்த வீடியோவை நம்ம முழுமையான பலன்களை உங்களுக்கு சொல்ல போறோம். குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாருனோ, ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். ஒருத்தரோட வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் நாம செய்த புண்ணியங்களும் தான தர்மங்களும் எப்ப வேலை செய்யும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்திற்கு சுப கிரகத்தின் பார்வை கிடைக்கும் பொழுது. அப்படிப்பட்ட சுப கிரகமான சுப கிரகங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை யோகஸ்தானத்தில் படும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு அதிர்ஷ்டங்கள், பல்வேறு விதமான அற்புதங்கள், நீண்ட காலமாக நடக்காத காரியங்கள் கூட ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குரு பகவான் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதில் பெரிய பங்கு வகிக்கக்கூடியவர். மேலும் குழந்தை காரகனும் குரு பகவானே. நல்ல மனிதர்கள், பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகத்தை நமக்கு வாழ்க்கையில ஏற்படுத்தி தரக்கூடியவரும் குரு பகவானே. மங்கள காரியங்களை நடத்துபவரும் குரு பகவானே. ஒருவருக்கு பெரிய அளவிலான பணத்தை நம்ம பார்க்கணும்னா அதற்கு குருவின் பார்வை, குருவின் அனுகிரகம் ரொம்ப ரொம்ப அவசியம். கும்பராசிக்கு இப்பொழுது ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் ராசியையும் குரு பார்ப்பதால் நிச்சயமாக உங்க லைஃப்ல நீங்க பார்க்காத ஒரு பெரிய தொகையை இந்த குரு பெயர்ச்சியில தான் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பண வரவை, பண புழக்கத்தை அதிகரிக்கக்கூடியவராகவும் பண விஷயங்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை தருபவருமாக இந்த ஓராண்டு குரு பகவான் உங்களுக்கு பல்வேறு நல்ல பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகும் ஒரு அற்புத காலம்னா அது இந்த குரு பெயர்ச்சி தான். எத்தனையோ குரு பெயர்ச்சி வந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில என்னென்ன சிறப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுல ஒரு முக்கியமான சிறப்பு ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது. அங்கிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அது குருவின் வீடே. குருவின் வீடான தனுசு ராசியையே குரு பகவான் பார்க்கிறார். அது உங்களுக்கு பதினோராம் இடம். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ஆசை நிறைவேறும் இடத்தை மங்கள காரகனும் தன ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் பார்க்கும் பொழுது கும்ப ராசிக்கு எல்லா விதமான லாபமும் கிடைக்கும், எல்லா விதமான ஆசையும் நிறைவேறும். நீங்க என்ன வயதுல இருக்கீங்க, உங்களுக்கு இப்ப எது வேணும், நீங்க என்ன உங்களுக்கு நடத்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, எதுல வெற்றி அடையணும், எந்த தடைகளை நீக்கணும், எதுல நம்பர் ஒன் இடத்திற்கு வரணும், என்ன பதவி வேணும், என்ன புகழ் வேணும், என்ன பாராட்டு வேணும், நீங்க எதுல சாதிக்கணும், இல்ல எதுலயாவது உள்ள சரித்திரம் படைக்கணும்னு நினைக்கிறீங்களா? எல்லா முயற்சிகளும் கைகூடும். காரணம், குருவின் பரிபூரண பார்வை உங்களுக்கு எல்லா விதமான சுபஸ்தானத்திலும் விழுகிறது. இது ஒரு அரிய கிரக சேர்க்கை. கும்பராசிக்கு பனிரெண்டு ஆண்டுக்கு பிறகு இந்த அருமையான குரு பெயர்ச்சி வந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியின் ஓராண்டை சிறப்பாக பயன்படுத்துவதில் தான் உங்களோட சாதனையும் சரித்திரமும் வெற்றியின் ரகசியம் இருக்கு. அதற்கு ரொம்ப ரொம்ப அவசியம் முயற்சி செய்யணும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாதுன்னு நான் அடிக்கடி வலியுறுத்துவேன் எல்லா வீடியோலையும்.
இதுலயும் அதே தான் சொல்றேன். இந்த காலகட்டத்தில் நீங்க எல்லா விதத்திலும் கிரக அமைப்பு சாதகமா இருக்கு. ஆனால் அதில் வெற்றி அடைவதற்கு உங்களோட முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட முயற்சியின் வழியாக எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் புகழின் உச்சிக்கும் செல்வதற்கு உங்கள் முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னொரு சிறப்பு, இந்த குரு பெயர்ச்சியில மூன்று இடத்தை குரு பார்க்கிறார். அது ஒண்ணு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான துலாம் ராசி. இந்த துலாம் ராசியை குரு பார்ப்பதில் ஒரு சிறப்பு என்னன்னா, துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் குறைவான பணத்தையும் குரு என்பவர் கட்டுக்கட்டாக குவியலாக இருக்கக்கூடிய பணத்தையும் குறிக்கக்கூடியவர். அப்ப பெரிய அளவிலான பணத்தையும் குறைவான பணத்தையும் குறிக்கக்கூடிய குருவின் சுக்கிரனுக்கும் தொடர்பு ஏற்படும் ஒரு அரிய குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. அடுத்தது பதினோராம் இடத்தை குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த இடத்தில் குருவின் வீடான தனுசு ராசி இடம் பெற்றிருக்கிறது. அப்ப தனுசு ராசியை குரு பகவான் பார்ப்பது குருவும் குருவும் தொடர்பு ஏற்படுவது போல். அப்ப அதுவும் மிகப்பெரிய ஒரு அரிய கிரக சேர்க்கை. மூன்றாவது ஒரு அரிய கிரக சேர்க்கை எதுன்னா, உங்க ராசியில தான் குருவின் நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கு. அப்ப புரட்டாதி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால். ஒன்பதாம் பார்வை என்பது யோக பார்வை. அப்படிப்பட்ட யோக பார்வையால் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது விஐபிகளின் அறிமுகத்தால், நல்ல நபர்களின் அறிமுகத்தால், இப்ப போய் நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருப்பார்கள். பொதுவாக ஜோதிடத்துல எப்படி சொல்லுவோம்னா, உங்களுக்கு நல்ல கிரக அமைப்பு இருக்கும் பொழுது நீங்கள் சந்திக்கும் நபர்கள், நீங்க செய்யும் விஷயங்கள் எல்லாமே வெற்றியை தரும். கெட்ட கிரக அமைப்பு இருக்கும் பொழுது மறைவு ஸ்தானாதிபதி நமக்கு இப்ப சக்தியா இருக்காருன்னா, அந்த மாதிரி காலகட்டத்துல நம்ம சந்திக்கிற நபர்கள் நமக்கு துரோகம் செய்பவர்களாக, நம்பிக்கை துரோகம் செய்பவர்களாக, எதிரிகளின் கை மேலோங்கி இருக்கிற மாதிரி நம்மளை மத்தவங்க பயன்படுத்திக்கிறதுக்கும் உங்ககிட்ட ஒருத்தன் தன்னோட சுயநலத்துக்கு தான் பழகுவான், அந்த மாதிரி அமைப்பு ஏற்படும். ஆனால் இப்ப உங்களுக்கு அருமையாக மூன்று இடத்தையுமே குரு சிறப்பாக பார்ப்பதாலும் குரு அமர்ந்திருக்க இடமும் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றங்கள், ஏராளமான வாய்ப்புகள் வரிசையாக வரும். அஞ்சாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது குழந்தை பாக்கிய பிரச்சனை தீரும். காரணம், ஒருவருக்கு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம், குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்ப குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது, கோச்சாரத்தில் வரும் பொழுது குழந்தை பாக்கிய தடை உங்களுக்கு இருக்குன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குழந்தை பாக்கிய தடைங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இந்த குழந்தை பாக்கியம் தடை இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். குழந்தை பாக்கியத்திற்கு தடை நீங்குவதற்கு செய்யக்கூடிய பரிகாரத்தில் கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பரிகாரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு பெயர் வந்து புத்திர காமாஷ்டி ஹோமம்னு சொல்லுவோம், அல்லது சந்தான கோபால கிருஷ்ண யாகம்னு சொல்லுவோம். அந்த ஹோமம் அல்லது யாகத்தை நீங்க செய்து கொள்ளும் பொழுது கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பேற்பட்ட குழந்தை பாக்கிய தடை இருந்தாலும் உடனடியாக அந்த தடை நீங்கி உங்களுக்கு ஒரு அழகான புத்தி கூர்மையுள்ள ஒரு திறமையான குழந்தை உங்களுக்கு அழகாக வந்து பிறப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பையும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த குரு பெயர்ச்சி விவசாயிகளுக்கு பல்வேறு வாய்ப்புகளை தரும். அரசின் மானியம், அரசின் சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஏதாவது ஒரு உரத்திற்கு மானியம், இடுபொருட்களுக்கு ஏதாவது மானியம், நவீன உபகரணங்களை ஏதாவது வாங்கணும் அப்படின்னா எல்லாவற்றிற்கும் அரசின் மானியமும் சலுகைகளும் கிடைக்கும். கடந்த காலங்களில் விவசாய பயிரில் ஏதேனும் நஷ்டம் ஏற்பட்டிருந்தால், இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டிருந்தால், அந்த நிலுவைத் தொகை அல்லது நிவாரணம் வராமல் இருந்தால் அதுவும் நீங்க இப்ப போய் ஃபாலோ பண்ணாலே கிடைக்கக்கூடிய ஒரு அரிய அமைப்பை குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு குருவின் பார்வை ஒன்பதாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பதாலும், துலாம் ராசியின் அதிபதியான சுக்கிரனே கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமாக இருப்பதால் நிச்சயமாக கலைத்துறையினருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலமாக இருக்கும். இது பொன்னான காலம்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படிப்பட்ட பொன்னான அதிர்ஷ்டமான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இவ்வளவு நாள் வாய்ப்பு இல்லைன்னா அவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். பல்வேறு நபர்களுக்கு இந்த ஓர் ஆண்டுல வரிசையான வாய்ப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். எந்த வாய்ப்பை நம்ம செலக்ட் பண்றது, எதை விடுறதுன்னு நீங்களே திக்குமுக்காடும் ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க கலைத்துறையில் புதிதாக நுழைபவர்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே கலைத்துறையில இருக்கிறோம், வாய்ப்புகள் இல்லைனாலும் அவர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். சோசியல் மீடியாவில் இன்ஃபுளுயன்சர்ஸ், விலாகர் பண்றவங்க அல்லது ஏதாவது ஒரு டிராவல் கைடு போடுறவங்க எல்லோருமே, அது யூடியூபா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல இருக்கலாம், ஃபேஸ்புக்ல இருக்கலாம், நீங்க எல்லாருமே பெரிய அளவிலான வாய்ப்பை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்க பெரிய ரீச்சை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. புதுசா நுழையக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கும் காலமாக இருப்பதால் புதிதாக இந்த சோசியல் மீடியாவில் நுழைய விரும்புபவர்களும் பெருமளவில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் முயற்சியை தொடங்கலாம். அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களை முதலிடத்திற்கு கொண்டுட்டு வரும். ஏற்கனவே ஏதாவது ஒரு பதவியை எதிர்பார்த்திருக்கீங்க, ஏதாவது ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்திருக்கீங்க, அல்லது வேற ஏதாவது ஒரு கட்சியோட நீங்க கூட்டணி வைக்கணும்னு விரும்புறீங்க, அல்லது யாராவது ஒரு நபரை உங்களோட கட்சியில இணைக்கணும்னு நினைக்கிறீங்க, மாற்று கட்சியில் இருக்கிற நிறைய தொண்டர்களை உங்க கட்சியில இணைக்கிறீங்கன்னா அதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் தரும் காலம். நவீன தொழில்நுட்பத்தை, நவீன யுக்தியை, நவீன இயந்திரங்களை வாங்கி உங்கள் தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளிநாட்டுக்கு உங்க தொழிலை விரிவுபடுத்தணும்னா அதற்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். ஏற்கனவே எக்ஸ்போர்ட் ஆர் இம்போர்ட் செய்யறவங்களுக்கு இந்த ஒரு வருடம் மிகப்பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள்.
உங்களோட வரா கடனின் அளவு குறையும். உங்களுக்கு எவ்வளவு பேமெண்ட் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கோ அது எல்லாமே குறைவதற்கான ஒரு அருமையான காலகட்டம். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு வங்கிகள்ல கடனுதவி பெறுவதற்கு முயற்சி செய்யறவங்களுக்கு அரசின் சலுகை அல்லது மானியத்தோடு ஒரு நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வேலைக்கு செல்பவர்களுக்கு நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் நீங்க எதிர்பார்த்து காத்திருந்து அந்த இடமாற்றம் இப்பொழுது உங்களுக்கு நீங்க விரும்பிய மாதிரி வந்து சேரக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த குரு பெயர்ச்சி ஏற்றம் தரும் குரு பெயர்ச்சியாக, முன்னேற்றம் தரும் குரு பெயர்ச்சியாக, நீங்க என்ன வயதில் இருக்கிறீங்களோ என்ன துறையில் இருக்கிறீர்களோ அதற்கு ஏற்றாற்போல் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமாக நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்கும். உங்கள் கனவு நனவாகும் ஒரு அற்புத காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட சிக்கலும் உங்களுக்கு ஜென்மச்சனியால் ஏற்பட்ட பாதிப்பும் இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கி நீங்கள் மிக பெரிய ஒரு இடத்தை வாழ்க்கையில், தொழிலில், வியாபாரத்தில், படிப்பில், விவசாயத்தில், அரசியலில், கலைத்துறையில், மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில், சீனியர் சிட்டிசன்களாக இருந்தால் வாழ்க்கையிலும் சரி, இல்லத்தரசிகள் அவர்களின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, மன மகிழ்ச்சியை, ஒரு அமைதியை, அதைவிட முக்கியம் நிம்மதியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கை உறுதியாக வரும். நீங்க கமெண்ட்ல போய் ஓம் சனி பகவானே போற்றி அப்படின்னும் ஓம் குரு பகவானே போற்றினும் பதிவிடுங்கள். சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி. குரு பகவான் உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை, பொன்னான வாய்ப்புகளை அள்ளித்தரப்போறார். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட துன்பத்தையும் துயரத்தையும் நீக்குங்கிற தன்னம்பிக்கையையும் மன உறுதியும் கொடுக்கும் என்பதை நீங்கள் தைரியமாக உறுதியாக நம்பினால் லைக் பண்ணிட்டு மற்ற கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கும் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.